உங்கள் Muyarchikal Vellum channel.
வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு சுவையான டேஸ்டான சின்ன நெல்லிக்காய் ஊறுகாய் வந்து நம்ம எப்படி செய்யலாங்கிறத நம்ம பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் நம்ம பார்க்கலாம். சின்ன நெல்லிக்காய் வந்து அரி நெல்லிக்கான்னு கூட இதை சொல்லுவாங்க. இது ஒரு அரை கிலோ வாங்கிக்கோங்க. நல்லெண்ணெய் வந்து ஒரு நூறு எம்எல் எடுத்துக்கோங்க. மிளகாத்தூள் வந்து உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு வந்து மிளகாத்தூள் எடுத்துக்கோங்க. பெருங்காயம் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. கடுகு வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. வெந்தயம் ஒரு அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. எலுமிச்சம்பழம் ஒன்று எடுத்து அதில் வந்து அரை பழம் மட்டும் நீங்கள் அரிஞ்சு வச்சுக்கோங்க. வெல்லம் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. உப்பு வந்து தேவையான அளவு எடுத்துக்கோங்க. இப்போ சின்ன நெல்லிக்காய் ஊறுகாய் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ சின்ன நெல்லிக்காய் ஊறுகாய்க்கு வந்து நான் அடுப்பை பற்ற வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு கடாய் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம வெந்தயம் எடுத்துருந்தோம் பாருங்கள், இந்த வெந்தயத்தையும் கடுகையும் வந்து போட்டு வந்து ட்ரையாக வந்து ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் ரோஸ்ட் பண்ணிவிட்டு காட்டுறேன். நம்ம வெந்தயமும் கடுகும் போட்டோம். அது கடுகு வந்து நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ வெந்தயத்தோட வாசனை வரும். இதுதான் கரெக்டான பதம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த இதை எடுத்து இது மாதிரி நம்ம உங்கள் வீட்டில் வந்து இது மாதிரி ஒரு இடிக்கல் இருந்துச்சுன்னா அதில் வந்து இதை போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை வந்து நல்லா நைஸாக வந்து இதை நுணுக்கிக்கோங்க. நான் நுணுக்கிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நம்ம கடுகும் வெந்தயமும் போட்டிருந்தோம். அது வந்து இந்த அளவுக்கு நீங்கள் வந்து நைஸாக வந்து இதில் வந்து நுணுக்கிக்கோங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி பவுட்ரு பதத்தில் வந்து நுணுக்கிக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். அடுப்பை திரும்பி பற்ற வச்சுட்டு அதே கடாய் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம நல்லெண்ணெய் எடுத்து வச்சுருந்தோம் பாருங்கள், இந்த நல்லெண்ணெயை வந்து இதில் ஊற்றிக்கோங்க. இந்த நல்லெண்ணெய் வந்து கொஞ்சம் ஹீட் ஆகணும். ஹீட் ஆனதுக்கப்புறம் அடுத்தது என்னன்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். நம்ம எண்ணெய் ஊற்றுனது எண்ணெய் வந்து காஞ்சிருச்சு. இப்போ வந்து இதில் வந்து நம்ம நெல்லிக்காய் எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். இந்த நெல்லிக்காவை வந்து இதில் போட்டுக்கோங்க. இது நெல்லிக்காய் வந்து ஏற்கனவே நான் கழுவி நல்லா இதை எடுத்து வச்சுருக்கேன். நீங்களும் கழுவிக்கோங்க. இதை ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த கைவிடாமல் நல்லா இதை வணக்கிக்கோங்க. வணக்கிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. நம்ம நெல்லிக்காயையும் இந்த எண்ணெயும் போட்டிருந்தோம் பாருங்கள். அது நெல்லிக்காயோட கலர் வந்து இந்த இந்த மாதிரி வந்து வெளிர் கலராக மாறும். இதுதான் கரெக்டான பதம். இப்போ வந்து இதை வந்து மிளகாத்தூள் எடுத்துருந்தோம் பாருங்கள். அந்த மிளகாத்தூளை வந்து இதில் போட்டுக்கோங்க. அடுத்தது பெருங்காயத்தூள், அதையும் வந்து இதோட சேர்த்துக்கோங்க. வெல்லம் எடுத்திருந்தேன் பாருங்கள், இந்த வெல்லத்தையும் இதோட சேர்த்துக்கோங்க. உப்பு உப்பையும் இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து கைவிடாமல் இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து கிளறிக்கோங்க. கிளறி விட்டுட்டு நான் காட்டுறேன் பாருங்க. அஞ்சு நிமிஷம் நல்லா க கைவிடாமல் நல்லா கிளறி விட்டுட்டு நமக்கு வந்து மிளகாத்தூளோட பச்சை வாடையும் போயிடுச்சு. இப்போ வந்து இதை அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிக்கோங்க. ஆஃப் பண்ணிவிட்டு லெமன் ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன், அதை வந்து இதில் வந்து ஊற்றிக்கோங்க. கொட்டையெல்லாம் நீக்கிருங்க.
அடுத்தது இது வந்து கடுகும் வெந்தயம் நம்ம வறுத்து நுணுக்கணும் பாருங்கள், அந்த பொடியையும் இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்தி சேர்த்துட்டு இதில் வந்து க வந்து கொஞ்சம் கிளறிக்கோங்க. ஒரு சுவையான டேஸ்டான சின்ன நெல்லிக்காய் ஊறுகாய் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் சாம்பார் சாதத்தோட ரச சாதத்தோடலாம் தொட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் muyarchikal vellum சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.